ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/2/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தர்மம் மற்றும் கர்மத்தின் இணைந்த ரூபம். இன்றைய உலகத்தில் தர்மம் மற்றும் கர்மம் இரண்டுமே விசேஷமாக வர்ணனை செய்யப்படுது. தர்மம் மற்றும் கர்மம் இந்த ரெண்டுமே அவசியம். ஆனால் தற்சமயம் தர்மத்தை சேர்ந்தவங்க தனியாகவும் கர்மத்தை சேர்ந்தவங்க தனியாகவும் ஆயிட்டாங்க. கர்மம் செய்கிறவங்க கர்மம் செய், தர்மத்தின் விஷயத்தை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தர்மத்தை சேர்ந்தவங்க நாங்களும் கர்ம சன்னியாசியாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சங்கமயுகத்தில் பிராமணர்கள் தர்மம் மற்றும் கர்மத்தை இணைக்கிறாங்க. ஆகையினால முழு நாளில் தர்மம் மற்றும் கர்மம் இணைந்த ரூபத்தில் இருக்குதா? தர்மத்தினுடைய அர்த்தம் தெய்வீக குணங்களை தாரணை செய்வது. தர்மத்தினுடைய அர்த்தம் தெய்வீக குணங்களை தாரணை செய்வது. அனைத்து விதமான தாரணைகள், அதாவது ஞான சொரூபத்தின், தெய்வீக குணங்களின் மற்றும் நினைவு சொரூபத்தினுடைய தாரணை. எந்த விதமான தாரணையையும் தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால முழு நாளில் எப்படிப்பட்ட பொறுப்பான காரியமாக இருந்தாலும், ஸ்தூல காரியமாக இருந்தாலும், சாதாரண காரியமாகவோ அல்லது புத்தியை ஈடுபடுத்தும் காரியமாக இருந்தாலும், அந்த ஒவ்வொரு காரியத்திலும் தாரணை, அதாவது கர்மம் மற்றும் தர்மம் இணைந்திருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். பெரும்பான்மையோரினுடைய ரிசல்ட் என்னவாக இருக்குது? எப்படி ஒரு உரையில் ரெண்டு வாள்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற பழமொழி இருக்குது. மேலும் ஒரு கையில் இரண்டு லட்டுகள் வராது. ஆனால் சங்கமயுகத்தில் அசம்பவமான விஷயம் கூட சம்பவமாக ஆகிடுது. இங்கு ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களும் சேர்ந்தே இருக்குது. தர்மமும் இருக்கணும் மற்றும் கர்மமும் இருக்கணும். இதற்கான பயிற்சியை தான் கற்றுக் கொடுக்கிறார் பாபா. சங்கமயுகம் விசேஷமான யுகம். ஏன்னா என்னென்ன விசேஷங்கள் வேறு யுகங்களில் இருக்க முடியாதோ அந்த அனைத்து விசேஷங்களும் சங்கமயுகத்தில் இருக்குது. ஆகையினால் இது விசேஷ யுகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி யார் இந்த விசேஷத்தின் இணைந்த ரூபத்தினுடைய பயிற்சி உள்ளவராக இருப்பாங்களோ அவங்க தான் சங்கமயுகத்தின் இணைந்த ரூபமான தந்தை மற்றும் குழந்தை.
மேலும் பிராப்தியினுடைய இணைந்த ரூபமான ஸ்ரீ லட்சுமி மற்றும் ஸ்ரீ நாராயணன் இந்த இரண்டு இணைந்த ரூபத்தின் அனுபவியாக ஆக முடியும், அதிகாரியாக ஆக முடியும். அப்படின்னா இரண்டுமே சேர்ந்தே இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. பெரும்பான்மையோருக்கு இருக்குதா அல்லது இல்லையா? என்ன ரிசல்ட் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அனைவரும் பயிற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களா? எப்போ இது நிரந்தரமான இணைந்த ரூபம் ஆகிடுமோ அப்போதான் பிராப்தியின் இணைந்த ரூபம் ஆகிய ஸ்ரீ லட்சுமி நாராயணனுடைய தாரணை செய்ய முடியும். காரியத்தில் ஒருவேளை தர்மம் இணைந்திருக்கல அப்படின்னா அது சாதாரண காரியமாக ஆயிடுச்சு. ஆகினால ஒவ்வொரு காரியத்திலும் தர்மத்தினுடைய ரசனையை நிரப்பணும். தர்மம் மற்றும் கர்மம் இரண்டும் இணைந்திருக்குதா? மேலும் தர்மத்தை ஒதுக்கி வைத்துட்டு காரியம் செஞ்சிட்ருக்கிறேனா? மற்றும் தர்மத்தின் நேரத்தில் காரியத்தை ஒதுக்கி வைத்து விடவில்லையே அப்படிங்கிற இந்த சோதனை செய்யணும். இதுவுமே அனைத்தையும் துறந்ததாக ஆயிடுச்சு. எப்படி துறவர மார்க்கத்தில் தனியாக இருக்கிறாங்க. இல்லற மார்க்கம் அப்படின்னா இணைந்த ரூபம். ஆகையினால தொடக்க பாகத்தில் இருந்து இணைந்த ரூபமாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லற மார்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா முயற்சி செய்வதிலும் கூட இல்லறத்தின் முயற்சியாக இருக்கட்டும், துறவர மார்க்கத்தினுடையதாக இருக்க வேண்டாம். அதாவது தனியாக இருக்க வேண்டாம். எப்படி அவங்க விட்டு விட்டு தனியாக போயிடுறாங்க, அதே முறையில் தர்மத்தை விட்டு விட்டு காரியத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா இதுவும் துறவர மார்க்கமாக ஆயிடுச்சு. ஆகையினால எப்பொழுதும் இல்லற மார்க்கம் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அந்த மாதிரியான அனைவருடைய பயிற்சியும் எப்போ நிறைவேறிடுமோ அப்போ நேரமும் முடிவடைஞ்சிடும். ஏன்னா இல்லற மார்க்கத்தின் சமஸ்காரத்தை முயற்சி செய்யும் வாழ்க்கையில் நிரப்பணும். ஆகினால இப்பொழுதிலிருந்தே இந்த இணைந்த ரூபத்தின் சமஸ்காரத்தை நிரப்பல அப்படின்னா அங்கே எப்படி இருக்கும்? அதிசயமான இல்லற மார்க்கம் தான் இல்லையா? தர்மம் மற்றும் கர்மத்தின் இல்லற மார்க்கம் அப்படின்னு சொன்னாலும் அல்லது கர்மம் மற்றும் யோகாவின் இல்லற மார்க்கம் அப்படின்னு சொன்னாலும் விஷயம் ஒன்றாக ஆயிடுச்சு. நல்லது. இந்த முரளியில் பாபா தர்மத்தினுடைய அர்த்தம் என்னன்னு சொல்கிறாங்க. அதாவது தெய்வீக குணங்களை தாரணை செய்வது தான் தர்மம்னு சொல்கிறாங்க. இணைந்த ரூபம் அப்படின்னா கர்மம் மற்றும் தர்மம் இணைந்து இருப்பது தான் இணைந்த ரூபம்னு சொல்கிறாங்க. இல்லற மார்க்கம் அப்படின்னாலே இணைந்த ரூபம், அதாவது கர்மம் மற்றும் தர்மம் இணைந்து இருக்கணும். துறவர மார்க்கம் அப்படின்னா தர்மத்தை விட்டுட்டு காரியத்தில் ஈடுபடுறாங்க, தனியாக இருக்கிறது. ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுடைய இணைந்த ரூபம் பிராப்தியினுடைய இணைந்த ரூபம்னு பாபா சொல்கிறாங்க. இந்த சங்கம யுகம் விசேஷமான யுகம். இந்த விசேஷமான யுகத்தில் இந்த கர்மம் மற்றும் தர்மத்தின் இணைந்த ரூபத்தினுடைய பயிற்சி உள்ளவராக யார் இருப்பாங்களோ அவங்க தான் சங்கமயுகத்தினுடைய இணைந்த ரூபமான தந்தை மற்றும் குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. மேலும் அவங்க தான் பிராப்தியினுடைய இணைந்த ரூபமான ஸ்ரீ லட்சுமி மற்றும் ஸ்ரீ நாராயணன் இந்த இரண்டு இணைந்த ரூபத்தினுடைய அனுபவியாக ஆக முடியும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.